ஹாய் காய்ஸ், அரைக்கீரை கடையில் ரொம்பவே சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. பூச்சி இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம கீரையை வாங்கி ஆஞ்சு வச்சுருக்கோம். இப்போ வாங்க வாஷ் பண்ணிடலாம். 2-3 தடவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அடியில் மண் வரும். இப்போது இதை நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. 20 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் அப்படியே சேர்த்துக்கோங்க. சின்ன பூண்டு பல் 6 சேர்த்துக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பில் எடுத்து வைங்க. சிம்மில் தான் இருக்கணும். 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஆகிடும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போது மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா கிண்டி விடுங்க. 2 ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. கீரையிலேருந்தே தண்ணி வரும். ஒரு 5 நிமிஷம் கீரையே மூடி வச்சுக்கோங்க.
இப்போ திறந்து பாருங்கள். கீரை கடையை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
சூடாக இருக்கும் போது மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. அப்போ தான் கீரை நல்லா கடையும். 5 நிமிஷம் கழித்து நல்லா கீரையை கடைஞ்சிக்கோங்க. கீரை கடைஞ்சாச்சு. இப்போ ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம்.
இந்த அரைக்கீரையில் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. குழந்தைங்களுக்கு சாப்பாடில் மசிச்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கீரை கடைஞ்சதுக்கு தாளிப்பு எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த கீரைக்கு நல்லெண்ணெய் தான் டேஸ்ட் கொடுக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். பொரிஞ்சு வந்ததும் பட்டை வத்தல், மிளகாய் வத்தல் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை கீரையில் சேர்த்துக்குவோம். பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக டேஸ்டான கீரையை ரெடி பண்ணியாச்சு. இந்த கீரையை உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், பாய்.